ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளைச்சங்கத்தின் சார்பாக 3.2.2024 சனிக்கிழமை அன்று முண்டியம்பாக்கம் தன்வந்திரி ட்ரஸ்டில் உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான இட்லி, சாம்பார் மற்றும் தேங்காய் சட்னி ஆகியவை, மேலும் தும்ப நாகத்தம்மன் கோவில், பூவரசங்குப்பம், திருவாக்கரை கோவில் ஆகிய பகுதிகளிலும் சுமார் 603 நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு arumuga aranga maha தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி 9842679558. நன்றி, வணக்கம்.